நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியமிக்க பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்பானி சதகத்துல் ஃபித்ர் வாஜிபான அத்துணை நபர்கள் மீதும் வாஜிபாகிறது. சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகுவது என்பது பெரிய பொருளாதாரம், பெரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதல்ல. ஈதுடைய தினத்திலே அவர் வசதி பெற்றிருந்தால், வசதியோடு இருந்தால், கையிலே பணம் இருந்தால் அவர் ஃபித்ரா கொடுப்பது வாஜிப். அதுபோன்றுதான் குர்பானியும். ஜகாத் கடமையானவராக இருந்தால் கடமை, அந்த கடமையாகிற அளவுக்கு கையிலே தொகை இருந்தால் போதும். ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. ஜகாத் தருகின்ற அளவுக்கு அன்றைய தினத்திலே குர்பானி கொடுக்கப்படுகின்ற, உதாரணத்திற்கு திங்கட்கிழமை ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் என்றால் திங்கள், செவ்வாய், புதன், புதன் மகரிபுக்குள் ஆக இந்த மூன்று தினங்களிலே அவரிடத்தில் பணம் வந்துவிட்டது என்று சொன்னால், வசதி அவர் பெற்றுவிட்டார் என்றால் இப்பொழுது அவர் மீது குர்பானி கடமையாகி விடுகிறது. ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்து விட வேண்டும், அல்லது ஒரு மாட்டிலே பங்கு சேர்ந்து குர்பானி கொடுக்க வேண்டும். இது கடமை. வசதி வந்தது முதல் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற கணக்கெல்லாம் குர்பானிக்கு கிடையாது. ஆக குர்பானி கொடுக்கிற அந்த தினங்களிலே வசதி கொண்டிருந்தால், வசதி பெற்றிருந்தால் இப்பொழுது குர்பானி வாஜிபாகி விடுகிறது. இவர் பருவமடைந்தவராக இருக்க வேண்டும், முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அதனுடைய விதிமுறை. எனவேதான் குழந்தைகள் மீதெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபித்ரா இருக்கிறதே, அது குழந்தைகளுக்கும் சேர்த்து கொடுப்போம். ஆனால் குர்பானி எப்படி அல்ல. நம்முடைய வயதுக்கு வராத சின்ன சின்ன பிள்ளைகள் மீது, குழந்தைகள் மீதெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஒரு சகோதரர் கூட்டு குர்பானியிலே தன்னுடைய குழந்தைகளையும் அதிலே சேர்த்திருந்தார். நம்மிடத்தில் மசாயிலும் கேட்டார். வழக்கம் சொன்னோம், குழந்தைகளை குர்பானியிலே பங்கு சேர்க்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் மீது குர்பானி கடமை இல்லை. வயதுக்கு வந்தவர்கள் மீது தான் கடமை. அதுவும் அன்றைய பகுதி அன்றைய நாட்களிலே அவர் வசதி கொண்டிருந்தால், குர்பானி கொடுக்கிற அளவுக்கு வசதி பெற்றிருந்தால் அவர் மீது குர்பானி கடமையாகி விடுகிறது. குழந்தைகள் மீதெல்லாம் குர்பானி கடமையாகாது என்பதை அவருக்கு தெளிவுபடுத்தினோம். அவர் சொன்னார், நான் என்னுடைய இரண்டு குழந்தைகளையுமே கூட்டு குர்பானியிலே சேர்த்திருக்கிறேனே என்றார். அப்படி சேர்த்திருந்தால் அது நஃபிலாக ஆகும், அது உங்களுடைய பணத்திலிருந்து நீங்கள் கொடுத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆனால் குழந்தைகள் மீது கடமை இல்லை என்பதை நான் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். ஆகவே பெரியவர்கள் மீது குர்பானி கடமையாகும்.
பலர் இப்படி எண்ணி வைத்திருக்கிறார்கள், குர்பானி யாருக்கு கொடுப்பது, மனைவிக்கு கொடுப்பதா அல்லது தான் குர்பானி கொடுப்பதா அல்லது இருவருக்கும் சேர்த்து ஒரு ஆடு ஒரு பங்கு சேர்ந்து கொள்வதா என்பதெல்லாம் கேட்பார்கள். பொதுவாகவே குர்பானி கொடுப்பது என்பது ஒரு இபாதத்து, அது ஒரு கடமை, ஒரு வாஜிப். மனைவி வசதி பெற்றிருந்தால் மனைவிக்கு கடமை. மனைவி வசதி பெற்றிருப்பது என்பது அவருடைய நகைகளை வைத்து, வைத்திருக்கிற தங்க ஆபரணங்களை வைத்து, கையிலே வைத்திருக்கிற பணங்காசுகளை வைத்து, அல்லது பணம் இல்லை என்றாலும் தங்க ஆபரணங்கள் ஜகாத் கொடுக்கிற அளவுக்கு வைத்திருக்கிறார் என்றால் அவர் மீது கடமையாகி விடுகிறது, அவர் குர்பானி கொடுக்க வேண்டும். கணவர் தன்னுடைய பேங்க் அக்கௌண்டிலே அல்லது தன்னுடைய கைவசத்திலே அல்லது தன்னுடைய சேமிப்பு பகுதிகளிலே வியாபாரத்துறைகளிலே அவர் பணம் வைத்திருக்கிறார் என்றால் இவர் மீது குர்பானி கடமையாகி விடுகிறது, இவரும் குர்பானி கொடுக்க வேண்டும். ஆக கணவர் மீது கடமையானால் கணவரும் கொடுக்க வேண்டும், மனைவி மீது கடமை என்றால் மனைவியும் கொடுக்க வேண்டும், பெற்றோருக்கு கடமை என்றால் பெற்றோரும் கொடுக்க வேண்டும். இப்படித்தான் மார்க்கம் சொல்லியிருக்கிறது. இதுதான் குர்பானி கொடுக்கின்ற விதிமுறையாக அமைந்திருக்கிறது. ஒரு சகோதரர் கேட்டார், யார் மீது குர்பானி கொடுப்பது? என் மனைவி மீது குர்பானி கொடுப்பதா, என் தாய்க்கு குர்பானி கொடுப்பதா, அல்லது நானே கொடுப்பதா என்று கேட்டார். நான் அவரிடத்தில் திரும்ப கேட்டேன், உங்கள் மூன்று பேரிலே யாருக்கு குர்பானி கடமை இருக்கிறது, யாருக்கு ஜக்காத் கொடுக்கிற அளவுக்கு வசதி பெற்றிருக்கிறார் என்று கேட்டேன். அவர் தன்னுடைய மனைவியை தான் சொன்னார். அவரிடத்தில் தான் நகை இருக்கிறது, தங்க ஆபரணம் இருக்கிறது, எனவே அவருக்கு தான் கடமை. என்னிடத்திலோ என்னுடைய தாயிடத்திலோ அப்படி தொகை இல்லை, இருப்பும் கைவசம் பணம் இல்லை என்றார். அப்படி என்றால் உங்களுடைய மனைவியின் பெயரிலே ஒரு ஆடு வாங்கி மனைவியின் சார்பாக அவர்தான் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று விளக்கம் சொன்னோம். கடமை இல்லாதவர் குர்பானி கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும், அது மிக சிறப்புக்குரியதாகவும் ஆகும், நன்மையும் கிடைக்கும். கடமையானவர் கொடுக்காமல் இருப்பது தவறு. கடமை இல்லாமல் கடமையாகாதவர் கொடுப்பது மிக ஏற்பு ஏற்புடையதுதான், மிக சிறப்புக்குரியதுதான். அதற்காக வட்டிக்கு பணம் வாங்கி கடனுக்கு வாங்கி சிரமப்பட்டு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒருத்தர் கடமை இல்லை என்றாலும் மீறி கொடுக்கிறார், நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக ஆர்வப்படுகிறார், அதனுடைய சிறப்பை அடைய வேண்டும் என்கின்ற தேட்டத்தோடு அவர் குர்பானி கொடுக்கிறார் என்றால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், அல்லாஹ் மகிழ்ச்சி கொள்கிறான், அதுக்கு நன்மை அவருக்கு கிடைக்கும். ஆனால் கடமையானவர் குர்பானி கொடுக்காமலே இருந்து விட்டார், அந்த கடமையை தவற விட்டுவிட்டார் என்றால் அதற்குரிய கேள்வி அவருக்கு இருக்கிறது, அது குற்றமாகவும் ஆகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அன்பிற்குரியவர்களே, இப்போ குர்பானி கொடுக்கின்ற பொழுது பெண்கள் குர்பானி கொடுப்பார்கள். பெண்கள் வந்து குர்பானியை அந்த பிராணியை அறுக்க முடியாது. ஆண்கள் குர்பானி கொடுக்கிற பொழுது ஆண்கள் அந்த குர்பானி பிராணியை அறுப்பார்கள். இது மிக சிறப்புக்குரியது. பெண்கள் அறுக்க முடியாது. ஆனால் குர்பானியை அந்த பிராணியை அறுக்குகின்ற பொழுது அருகில் போய் நிற்க வேண்டும். அருகில் நின்றால் போதுமானது என்றுதான் ஃபிக்ஹ் கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி அருகில் போய் நிற்கவும் முடியாது, பர்தாவுரிய முறையில் அங்கே நாம் நடந்து கொள்ள முடியாது என்று எண்ணினால் நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்கள் துவா ஓதிக்கொள்ளலாம். அந்த துவாக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த துவாவை ஓதலாம். அந்த துவாவை நான் இப்பொழுது பதிவிடுகிறேன். குர்பானி கொடுக்கிறவர்கள் அத்தனை பேருமே இந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாதி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன் என்ற ஆயத்தை ஓத வேண்டும். அடுத்து அல்லாஹும்ம மின்க வ லக என்று சொல்லியதற்கு பின்னர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அந்த குர்பானி பிராணியை அறுக்க வேண்டும். அறுத்து முடித்ததற்கு பின்னர் அல்லாஹும்ம தகப்பல்ஹு மின்னி கமா தகப்பல்த மின் ஹபீபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹலீலிக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று அவர் துவா ஓதிக்கொள்ள வேண்டும். இது குர்பானி கொடுக்கிறவர் அறுக்கின்றவர் இவ்வாறு ஓதிக்கொள்வது சிறப்புக்குரியது. அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் முக்கியமாக சொல்ல வேண்டும். அதற்கு முன்னர் ஓத வேண்டிய இந்த துவாக்களை ஆயத்துக்களை ஓதிக்கொண்டு அறுத்து முடித்த பிறகு சொன்ன அந்த துவாவையும் ஓதிக்கொள்வது மிக சிறப்புக்குரியதாக இருக்கும் என்று கிதாபுகளிலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதிரியான ஒரு விதத்திலே தான் குர்பானியை கொடுக்க வேண்டும். சிலர் குர்பானி கொடுக்கின்ற அறுக்கின்ற பொழுது அந்த பிராணியை வயது முதிர்ந்தவர்கள் அவர்கள் குர்பானி அந்த ஆட்டை அறுக்கிறேன் என்று சொல்லி அறுக்கப் போவார்கள். அல்லது மாட்டை அறுப்பதாக பக்கத்திலே சென்று மாட்டை அறுப்பார்கள். அவரது முழு பலத்தையும் பிரயோகித்து அந்த கத்தியை எடுத்து அந்த கழுத்திலே வைத்து அறுத்து முடிக்க முடியாத அளவுக்கு அவர் பலவீனம் அடைந்திருக்கிற காரணத்தினால் பாதி அறுத்து பாதி அறுக்காமல் இருப்பார். நான்கு நரம்புகளிலே ஓரிரு நரம்பு மட்டும் அறுத்திருப்பார், மீதம் ஓரிரு நரம்பு அறுக்காமல் அவர் சிரமப்பட்டு கொண்டிருப்பார். இந்த நேரத்திலே அங்கே தோல் உரிப்பதற்காக, அந்த பிராணியினுடைய தோலை உரிப்பதற்காக, அந்த இறைச்சியை வெட்டுவதற்காக அமர்ந்திருக்கின்ற அந்த நபர், அவர் முஸ்லீம் அல்லாத சகோதரராக இருக்கலாம். அவர் அந்த கத்தியை வாங்கி அவர் அறுப்பார்.
அல்லது இவர் கையின் மீது அவர் கையை வைத்து அழுத்தி அறுக்க சொல்லுவார். இப்படியெல்லாம் நடப்பதை பார்த்திருக்கிறோம். இதை நடக்காமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கலிமா சொன்னவர் தான் ஒரு இஸ்லாமியர், முஸ்லீம் தான் அறுக்க வேண்டும் என்பதும் முறை. நாம் பாதி அறுத்து பாதியை அவர் கத்தியை வாங்கி இஸ்லாம் அல்லாதவர் அறுத்தால் அந்த குர்பானி எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? எனவே அறுக்க முடியவில்லை என்றால் விட்டு விடலாம். வீட்டிலே இருக்கின்ற மற்றவர்கள் அறுக்கலாம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய திரகாத்திரமாக இருக்கிறவர்கள், அறுக்க அறிந்தவர்கள், சக்தி உள்ளவர்கள், அவர்கள் அறுக்க முன்வரலாம். குர்பானி கொடுத்தவர் தான் அறுக்க வேண்டும். அது வயோதிகத்திலும் கூட, தளர்ந்த நிலைமையிலும் கூட, வியாதியிலும் கூட, பலவீனத்திலும் கூட இவர்தான் அறுக்க வேண்டும் என்று முயற்சித்து சரியாக அறுக்காமல் விட்டுவிட்டு அதை அங்கே தோல் உரிக்க வந்தவர் அவர் அறுத்து அதை முழுமை செய்துவிட்டால் பிறகு அந்த குரு குர்பானியிலே சந்தேகம் வந்து விடுகிறது. அதனால அறுக்க தெரிந்தவர் அவரிடத்துல கொடுத்து அறுக்க சொல்லுங்கள். நீங்கள் அருகில் நின்று அந்த துவாவை ஓதிக்கொண்டால் போதுமானது. ஆனால் கண்டிப்பாக அறுக்கிறவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். அதை மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு பல பேர் கறிக்கடை வைத்திருக்கிறார்கள். நான் ஒரு கறிக்கடைக்கு சென்றேன். அவர் ஒரு இஸ்லாமியர் என்றார்கள். அவரிடத்துல போய் நான் கேட்டேன், அறுக்கும் பொழுது என்ன சொல்வீர்கள் என்று கேட்டேன். அவர் ஹிந்திக்காரர், ஹிந்தியில் பேசினார். என்ன சொல்லுவேன்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அறுப்பேன் என்றார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வது நல்ல விஷயம்தான், கலிமா. அதை எங்கே சொல்ல வேண்டும்? அறுக்குகிற பொழுது சொல்ல வேண்டுமா? அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும். எதை எங்கே சொல்ல வேண்டுமோ அதை அங்கே சொல்ல வேண்டும். அதற்காக எல்லாம் நல்ல விஷயம்தான், எல்லாம் துவா தான், எல்லாம் திக்ரு தான் என்பதற்காக வேண்டி எதை எங்கே வேண்டாலும் ஓதிக்கொள்ள முடியாது. சாப்பிடுகிற பொழுது பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா சொல்லி சாப்பிடுகிறோம். சாப்பிட ஆரம்பிக்கிற பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி சாப்பிடலாமா? இது துக்க செய்தியை கேட்டால் அங்கே சொல்ல வேண்டிய துவா. சாப்பிடுகிற பொழுது பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா சொல்லி சாப்பிட வேண்டும். அது போன்றுதான் குர்பானி பிராணியை அறுக்குகிற பொழுது பொதுவாக ஆடு மாடு கோழி நாம் மற்ற நாட்களிலே கறிக்கடைகளிலே அறுக்குகிற பொழுதும் கூட அவர் சொல்ல வேண்டிய விஷயம் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். இதை ஒரு இஸ்லாமியர் தான் சொல்ல முடியும். முஸ்லீம் அல்லாத ஒரு நபர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுத்தால் கூட அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறவர் அவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று அவர் தான் சொல்லி அறுக்க வேண்டும். அப்படி சொல்லி அறுத்தால் தான் அந்த பிராணி ஹலால் ஆகும். கடைகளிலே, கறிக்கடைகளிலே, ஹோட்டல்களிலே அல்ல ஹலால் என்கின்ற முத்திரையை பதித்து விட்டால் அது ஹலாலாகி விடாது. பல பேர் அந்த ஹலால் என்கின்ற அந்த அரை வாசகத்தை பார்த்து ஏமாந்து போகிறார்கள். ஹலால் என்பது இருக்கிறதே வார்த்தையில் அல்ல, எழுத்தில் அல்ல, பேனரில் அல்ல.
அந்த பிராணியை அறுக்குகின்ற பொழுது அறுக்குகின்ற ஒரு இஸ்லாமியர் அவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஹலால் ஆகும். ஒரு இஸ்லாமியர் அறுக்கிறார், அவரே பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லாமல் அறுத்தால் கூட அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு குர்பானியை நாம் கொடுப்போம். மீண்டும் ஒரு முறை அந்த துவாவை நான் வாசிக்கின்றேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம மின்க வ லக என்று சொல்லியதற்கு பின்னர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். அறுத்து முடித்ததும் அல்லாஹும்ம தகப்பல்ஹு மின்னி கமா தகப்பல்த மின் ஹபீபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹலீலிக இப்ராஹிம் அலைஹி மஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய தியாக திருநாளை நல்ல முறையில் குர்பானி பிராணிகளை அறுத்து அதில் சிறப்பினை முழுமையாக பெற அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.